நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் குடியிருப்புகளை சேதம் செய்து வரும் புல்லட் ராஜா என்ற ஆண் காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சமீப காலமாக கூடலூர், பந்தலூர், சேரம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவதும் விளை நிலங்களை சேதப்படுத்துவதும் வாடிக்கையாகவே உள்ளது. இந்நிலையில் பந்தலூர், சேரம்பாடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் அண்மை காலமாக புல்லட் ராஜா என்ற காட்டு யானை ஒன்று பகல் நேரங்களில் தேயிலை தோட்டங்களில் பதுங்கி இருப்பதும், இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து வீடுகளை சேதம் செய்தும் வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் பல வீடுகளை சேதம் செய்த புல்லட் ராஜா காட்டு யானையை அடர்ந்த வன பகுதிகளுக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் தனிக்குழு அமைத்து ஈடுபட்டு வருகின்றனர்.